ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இது வந்து நம்ம எப்போதும் க்ளீனிங் இது தான். நம்ம வந்து நான் சொன்ன மாதிரியே இது வந்து கிச்சன் ஃபுல்லாக பண்ணோம்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும் இல்லையா? இப்போ வந்து நான் ஒரு நாலு தடவை வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். பத்து நிமிஷம் கால் மணி நேரம், கால் மணி நேரம் கூட கிடையாது, அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படி தான் வரும். இதை நான் செய்கிறது எப்படின்னா ஒரு அரை மணி நேரம் தான். இது வந்து ஷெல்ஃப் பண்ண தான் எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு. மற்ற ஷெல்ஃப்லாம் பண்ணும்போது நான் கால் மணி நேரம் பத்து நிமிஷத்தில் வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். இப்போ இந்த கீழே நம்ம கேஸ் ஸ்டவ் கல்லில் இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவுண்டர் டாப்புக்கு அடியில் தான் இந்த இடத்த நான் எடுத்து சுத்தம் பண்ணலாமே எடுத்து காமிக்கலான்னு அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து நம்ம வருஷம் வருஷம் எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் பானை வாங்கி புது பானையில் தான் பொங்கல் வைக்கிற பழக்கம். பெரும் பொங்கலுக்கெலாம் வைப்போம் அந்த மாதிரி, அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு. அதனால் அந்த பானையும் சரி காமிக்கலாம், என்னென்ன பொருள் நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கலாம், அந்த ஊறுகாய் டப்பா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் காட்டலாம், எங்கெங்கே அடியில் வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி நான் வச்சுருக்கிறத உங்களுக்கு காமிக்கலாமேன்னு இதை வீடியோ எடுத்து போட்டலான்ட்டு நான் அதை எடுத்துருந்தேன். இது வந்து இப்போ எப்போதுமே வந்து புளி வந்து ரெண்டு டப்பாவில் வச்சுக்கிறது நம்ம எல்லாருமே அப்படி தான் வச்சுருப்போம். இருந்தாலும் தெரியாதவங்க யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்து யூஸ் பண்ணுவாங்கள்ல, அதனால் சொல் காமிக்கலாமேன்னு எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இது இந்த மாதிரி வச்சுக்கும்போது புளி ஒரே இதில் எடுத்தோம்னா தண்ணி பட்டு சீக்கிரம் வீணாக போயிடும் இல்லையா, அதனால தான் அதை எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ காமிக்கிறது வந்து ஊறுகாய். இது வந்து மாங்காய் வந்து சின்ன சின்ன பிஞ்செல்லாம் விழும் இல்லையா, மாவோடுன்னு சொல்லுவாங்க, மாம் பிஞ்சும்பாங்கள்ல, அதை வந்து எங்கள் மாமியார் வந்து நான் முன்னே சொல்லியிருக்கேன் இல்லையா, அங்கே மாமரம் இருக்கிறதுனால அது சின்னதாக அரிஞ்சு போட்டு நமக்கு காரம் போட்டு கொஞ்சமும் காரம் இல்லாமல் ட்ரையும் நல்லா பண்ணி அது கொடுத்தாங்க. அதுதான் தனித்தனி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். எப்போதுமே வீட்டில் ஊறுகாய் இருக்கிறது ரொம்பவே நல்லதும்பாங்க. அது வந்து குபேரர் வந்து அதில் வசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க மகாலட்சுமி இவங்கெல்லாம். அதனால் எப்போதுமே ஊறுகாய் சாப்பிட்றோமோ இல்லையோ கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நான் காமிக்கிற பாக்ஸ் வந்து எங்கள் அம்மா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. வெத்தலை பாக்கு டப்பான்னு வாங்கினாங்க. ஆனால் அவங்க வெத்தலை பாக்கெலாம் ரொம்ப போட மாட்டாங்க, அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எனக்கு அவங்க நினப்பாக கொடுத்தாங்க. அதை வந்து நான் அப்போ வந்து எனக்கு கிடைக்கிற சின்ன சின்ன காசுலாம் கிடைக்கும் இல்லையா, அதை வந்து பெண்களுக்கு வந்து வீட்டில் வந்து நம்ம அவங்களுக்குன்னு ஒரு இது வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பாக்ஸை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சரி, அது சும்மா உங்கள்கிட்ட காமிக்கலாமேன்னு தான் அதை எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இது வந்து நான் இப்போ இது வந்து நான் கிச்சனில் தான் வச்சுருக்கேன் இந்த பாக்ஸை. கிச்சனில் எப்போதுமே வந்து எப்போதுமே காசு அஞ்சு பத்து நூறு இது அவங்க வசதிக்கு ஏற்ப வைக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் காமிக்கலான்ட்டு. முன்ன வந்து நான் காமிச்சது முறுக்கச்சிலாம் ஒரு டப்பாவில் போட்டு நம்ம அந்த மாதிரி மூடி வச்சுருந்தோம்னா அது எப்போதுமே நம்ம தேடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் அதையும் காமிக்கலாமேன்னு காமிச்சேன். இந்த பொங்க பானை வந்து வாங்கி ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகும். அப்போ நம்ம கொரோனாவெலாம் இருந்த பார்த்திங்களா, அப்போல்லாம் மண்பானை கிடைக்கல, அதனால் அது விட்டு போயிடுச்சு கொஞ்ச நாளாக. நான் வருஷம் வருஷம் வாங்குறது. அதனால் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நான் ஒரே பானையை கூட வச்சுக்கிட்டேன். அந்த டைமில் எனக்கு கிடைக்கல. இது அடுத்தது காமிச்சது வந்து போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இந்த குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வீடு குடி போகிறதுக்கு அப்போ நம்ம துவரம்பருப்பு உப்பு, நம்ம வந்து நெல், தவிடு இந்த மாதிரி பொருள்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, அஞ்சு பொருள்னு சொல்லிட்டு அதுக்காக வாங்கின மண் கலையம். எங்கள் வீட்டில் அப்படி தான் சில பேர் டப்பாலாம் யூஸ் பண்ணுவாங்க, சில்வர் டப்பா. எங்கள் வீட்டு பாரம்பரியமாக அப்படி தான் செய்யணும்னு எங்கள் மாமியார் சொல்லியிருந்ததுனால நாங்கள் அதுதான் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணது. அதில் வந்து இன்னும் ரெண்டு என்னமோ நான் யூஸ் பண்ணி அந்த பக்கம் ஷெல்ஃபில் வச்சுருக்கேன். மொத்தம் ஒரு பானை தான் வீணாக போயிடுச்சு, நாலு இது இன்னுமே நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து தேங்காய் எண்ணெய். இது வந்து நம்ம செக்கு எண்ணெய்னு சொல்லுவோம் இல்லையா, அது வாங்கி நம்ம போடும்போது முடி கொஞ்சம் கொட்டாமல் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம கடையில் வாங்குறது வந்து முடி ரொம்ப கொட்டுற மாதிரி இருக்குது. அதனால் நான் அதான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். இன்னொன்று வந்து விளக்கெண்ணெய் எப்போதும் வீட்டில் வச்சுருக்கணுன்ட்டு அது கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போது கவுண்டர் டாப் மாதிரியே நினச்சிருப்பீங்க. இது வந்து கவுண்டர் டாப் இல்லை, இது வந்து நம்ம சப்பாத்திலாம் இடுவோம் இல்லையா, அந்த கல் வந்து நான் அந்த வீடு வேலை செய்யும்போது, நம்ம வீட்டு வேலை செய்யும்போது கேட்டிருந்தேன். அந்த டைல்ஸ்லாம் வேலை செய்வாங்க இல்லையா, அந்த அண்ணன் வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அது ஆனால் வெயிட்டாக இருக்கிறனால தூக்கி யூஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நான் அதை ஏற கட்டி வச்சுருக்கேன். அது சும்மா க்ளீன் பண்ணும்போது சரி காமிக்கலாமேன்னு தோணுச்சு, அதான் காமிச்சிருந்தேன். இது வந்து சப்பாத்தி இடுற கல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கொஞ்சம் வெயிட்டாக மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கா, சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்காது. இது வந்து அதனால் நான் பூரிக்கு இந்த மாதிரிலாம் போடும்போது வேணால் நமக்கு யூஸ் ஆகும். இது வந்து நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா எங்கள் வீட்டில் இருக்கும்போது வாங்கினது. இது வந்து எங்கள் அம்மா எனக்கு கொடுத்தாங்க. நான் வந்து ஒரு ஒரு பத்து வருஷம் இல்லை சும்மா யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். என்னோடய பிள்ளைங்களும் அது மாதிரி போட்டுக்கிட்டு ஒருத்தவங்க ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு செய்வாங்க. எங்கள் வீட்டில் இருக்கும்போது நானும் என் சிஸ்டருமே இதை போடுறதுக்கு போட்டி போடுவோம். அது செய்கிறது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமானதாக இருக்கும். இப்போ வந்து என் பிள்ளைங்களும் அப்படி வந்து இப்போதைக்கு ஏற கட்டியே தூக்கி வச்சுட்டோம். அது மாதிரி மூணாவது தலைமுறையாக அது இருந்துகிட்ருக்கு. அப்புறம் இப்போ தேவையான ஜாமான்லாம் எடுத்து நல்லா தேவையில்லாம் எடுத்து போட்டுட்டு எல்லாத்தையும் நான் தான் வந்து கழுவுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, சுத்தமாக நான் ஈரத்துணி போட்டு தொடச்சி மறுபடியும் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னோடய வசதிக்கு ஏற்ப வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது முறையில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு தான் இதை காமிக்கலாமேன்னு காமிச்சிட்ருக்கேன். அப்புறம் வந்து காசு வந்து நம்ம வந்து கிச்சனில் அந்த மாதிரி பெட்ரூமில் கூட சொல்லுவாங்க, சாமிக்கிட்ட இங்கெல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவருக்கு அதுக்குன்னு ரொம்ப சேஃப்டி இல்லாமல் வச்சுக்கூடாது, ஜாக்கிரதையாகவும் வச்சுக்கணும்.